இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் நல்லவர், வல்லவர், உண்மை உள்ளவர். கடந்த ஆண்டு முழுவதும் நாம் எல்லோரையும் அவரது அன்பினாலும் அருளினாலும் அரவணைத்து வழிநடத்திய மேலான இரக்கத்திற்கு கோடி கோடி நன்றி. திருப்பாடல் 65:11. ஆண்டு முழுவதும் நலத்தால் முடிச்சூட்டுவார். அவருடைய விருப்பப்படியே இந்த புத்தாண்டை காணச் செய்து புத்தாண்டிற்குள் அழைத்து வந்திருக்கிறார். இந்த புதிய ஆண்டு முழுவதும் எல்லா நன்மைகளாலும் நிறைவு செய்து வெற்றி தருகிற இறைவனுக்கு நன்றி. நாம் வாழ்கின்ற இந்த உலகத்திலே பலவிதமான பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், மன அழுத்தங்கள், எதிர்பார்ப்புகள், கடன் பாரங்கள் நம்மை வாட்டி வதைக்கலாம். ஆனால் இந்த புதிய வருடம் 365 நாட்களும் வெற்றியின் நாட்கள், ஜெயத்தின் நாட்கள், ஆசீர்வாதத்தின் நாட்கள், நாம் இறைவனுக்கு தினமும் நன்றி சொல்லும் நாட்கள். யோபு 42:12, யோபு 37:5. முன்னே நாட்களில் இருந்ததை விட பின்னே நாட்களில் ஆண்டவர் அதிகமாக ஆசி வழங்கினார். நாம் அறிவுக்கு எட்டாத பெரியவனவற்றையும் செய்கிறார். நாம் அனைவருக்கும் முந்தின நாட்களை விட இந்த புதிய 365 நாட்களிலும் ஆண்டவர் அதிகமாக ஆசி வழங்கி நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பெரிய பெரிய காரியங்களையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிரந்தரமாக செய்வார். இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். 1 குறிப்பேடு 16:34. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. நமக்கு ஒவ்வொரு நாளும் செய்து வருகிற நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுவோம். ஜெபம். அன்பு தந்தையே இறைவா, உம்மை போற்றி துதித்து மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. திருப்பாடல் 23:6, திருவெளிப்பாடு 21:5. உண்மையாகவே நான் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நான் அனைத்தையும் புதியது ஆக்குகின்றேன். அப்பா தந்தையே இறைவா, எங்களுடைய வாழ்நாட்கள் எல்லாம் உம்முடைய அருளும் நன்மைகளும் பேரன்பும் எங்களை சூழ்ந்து கொண்டதற்காக நன்றி அப்பா. எங்களுடைய துன்ப துயரங்கள் நாட்கள் மாறி மகிழ்ச்சியின் நாளாக வெற்றியின் நாளாக மாறியதற்கு நன்றி அப்பா. ரோமர் 12:12 எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள் என்ற இறைவார்த்தைப்படி நாங்கள் எதிர்பார்த்திருந்த நன்மைகள் பெற்றுக்கொள்ளப் போவதற்காக நன்றி அப்பா.
எங்கள் அன்றாட வாழ்வில் தினமும் இறை வார்த்தைகளை படித்து தியானிக்கவும் அதன்படி வாழ கிருபை செய்ய வேண்டுமாய் என் மீட்பரும் உலகரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழி ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.